மக்களே ஒரு செம வியூ பாயிண்ட்டுங்க. அப்படியே தண்ணி செமையா போயிட்டு இருக்கு பாருங்க. நீங்களே பாருங்க, அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ஆஹா, அதே மாதிரி அதிரப்பள்ளியிலிருந்து வருதுன்னு நினைக்கிறேன் தண்ணி. ஏன் மரிகேசு, அதிரப்பள்ளியிலிருந்து வருதா? அதிரப்பள்ளியிலிருந்து வருதானா தண்ணி? வண்டி வண்டி. மக்களே இங்க பாருங்க, சரியான வியூ. ரொம்ப கஷ்டம் தான் இந்த ரோடு போறது. சரியான வெயில். ஒருத்தான பிளேஸுங்க. நீங்க வந்தீங்கன்னா செமையா நீங்க என்ஜாய் பண்ணலாம் நீங்க. ஏன்னா மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இங்க கேரளால இருந்து தான் வந்து எல்லாம் Valparai க்கு போயிட்டு இருக்காங்க. டிஎன் வண்டி எதுவுமே இல்லைங்க, எல்லாம் கேரளா வண்டி தான். ஆமாங்க, பாருங்க செம்ம வியூங்க, அடி போலு. பயமா தான் இருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு. சூப்பரா இருக்கு. ஆனா நீங்க ரைடு யாரும் பண்றவங்களா இருந்தா ஒருத்துங்க இந்த பிளேஸ். ஆமாங்க, நீங்களே பாருங்க, சுத்தி ஃபுல்லா காடு தான். ஒரு காட்டுக்குள்ள போனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் வரணும். ஏன்னா நைட்டு வந்து ஈவினிங்லாம் பாத்தீங்கன்னா வந்து காரு பைக்கு வந்து ஆறு மணிக்கு வந்து உள்ள விட மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து நம்ம அங்க வா Valparai யில இருந்து வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கு நீங்க வந்து அங்கிருந்து இங்க வர முடியாதுங்க. ஆமாங்க, அதுக்குள்ள நீங்க உள்ள போனீங்கன்னா ஓகே. அடிக்கடிக்கு வந்து கிளைமேட்டும் சேஞ்ச் ஆகுது, வெயிலும் அடிக்குது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. மக்களே இந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோலையார்ல இருந்து வருதுங்களாமா. இந்த தண்ணி தான் வந்து அதிரப்பள்ளிக்கு போகுதுங்களாமாங்க.
போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிரப்பள்ளி போகிற வரைக்கும் நிறையா யானைகளை பார்க்க நிறையவே வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த ரோடு வந்து வேறு லெவலில் இருந்தது. நம்ம பயணிக்கும்போது சற்று சும்மா சற்று வந்து குறுகலாகவும் அடர்ந்த ஒரு வனப்பகுதிக்குள்ளே நம்ம வந்து ஒரு டீப் ஃபாரஸ்ட்குள்ளே போனோமா போனோமான ஃபீல் வந்து நல்லாவே எங்களுக்கு கிடச்சிது. அந்த மாதிரி த்ரில்லிங்கான அனுபவம் தான் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் அதிரப்பள்ளிக்கு வரணும்னா இந்த ரூட் நீங்கள் வந்து சூ சூஸ் பண்ணலாம் தாராளமாக. ஆனால் வந்து கொஞ்சம் ஏர்லி மார்னிங்காகவே கொஞ்சம் இந்த ரோட்டில் வந்தீங்கன்னா யானைகளை நிறைய நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து அங்கெல்லாம் தூங்க போயிடும், யானைகள்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் மார்னிங் கொஞ்சம் ஏர்லிங்காக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்த சு இடத்த வந்து கீழே இறங் இறங்காமல் நீங்கள் வண்டியிலேயே போகும்போது அந்த அழகான இடத்த நீங்கள் வந்து ரசிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். தயவுசெய்து வண்டியை நிறுத்தி கீழே வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட்டோ இல்லை வீடியோவோ ரீலோ நீங்கள் எடுக்க வேண்டாம். ஏன்னா வந்து இது ஆபத்தான இது கா காடுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இறங்கி நீங்கள் ஃபோட்டோ ஷூட் எடுக்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைன் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழி எல்லாமே வந்து அழகான நீரோடைகளும் இந்த அழகான வந்து இலை செடி எல்லாமே வந்து உங்களுக்கு அழகாகவே தெரிஞ்சுது போகிற வழி எல்லாமே. இந்த மூன்சூன் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்த நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தேர்வு செய்யலாம். அதிரப்பள்ளி நீங்கள் அதிரப்பள்ளி வந்து நீங்கள் வந்து வா பாலக்காடு வழியாக நீங்கள் போனீங்கன்னா அது வந்து கொச்சி ஹைவே அப்படி போனீங்கன்னா நீங்கள் நார்மலாக எல்லோரும் பார்த்த மாதிரியே நீங்கள் போவீங்க. ஆனால் வந்து நீங்கள் அதிரப்பள்ளி நீங்கள் Valparai ரூட்டு வழியாக போனீங்கன்னா நிறைய ஹில் ஸ்டேஷன், நிறையா வந்து மிஸ்ட்டு, நிறைய மவுண்டெயின்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இந்த ஒரு காட்டுக்குள்ளே ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பாக நீங்கள் போகிறதுக்கு நிறையாவே ரொம்பவே நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. நம்ம இந்த மூணு மணி மூணு மணி நேரம் காட்டு பயணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு வில்லேஜ் தாங்க இது, புலிகளின் பாரா. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இந்த வில்லேஜெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்பவே முடியல. இங்கே நாங்கள் ஒரு டீ குடிச்சிட்டு இங்கேருந்து நம்ம வந்து வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி எடுத்தோம். இன்னும் அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். இதே கண்டினியூவாக உங்களுக்கு வரும்.